Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்மளோட 5 days work ஷாப்பில் டே 4 நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து யாப்பு இலக்கணம் அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அதற்கு முன்னாடி நம்மளோட Adda247ல பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட தமிழ்நாடு மெகா பேக் மற்றும் TNPSC மெகா பேக் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஸோ நம்மளோட தமிழ்நாடு மெகா பேக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5050 ரூபாய்க்கே கிடைக்குது. சரிங்களா? ஸோ 5050 ரூபாய்க்கே கிடைக்குது. ஸோ அதே மாதிரி உங்களோட ஓகே ஸோ நம்ம TNPSC மெகா பேக் இருக்குது தெரியுங்களா, அந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 3850 ரூபாய்க்கே அந்த பேட்ச் வந்து கிடைக்குதுப்பா. சரிங்களா? நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட 2x validity, அதாவது பண்ணால் 2 இயர்க்கு பார்த்தீங்கன்னா இந்த பேட்சஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட இன்னைக்கு நீங்கள் வாங்கினாலுமே 2027 வரையுமே பார்த்தா இந்த பேட்ச் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ தீபாவளிக்கான ஒரு அல்டிமேட்டான ஒரு ஆஃபர் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட TNPSC மெகா பேக் அல்லது தமிழ்நாடு மெகா பேக், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன் சொல்யூஷன். அதாவது பார்த்தீங்கன்னா bank, TNPSC, SSC, railways, okay TRB எல்லா எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஓகே இந்த ஒரு பேட்ச்ல பார்த்தீங்கன்னா உங்களால் அவைல் பண்ண முடியும். சரிங்களா? இல்லை நீங்கள் தனியாக வாங்கணும் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா அதிகாரம் பேட்ச் இருக்குது, பிரம்மா இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறகுகள் இருக்குது. ஓகே TNPSC Tamil Nadu எல்லா மெகா பேக்குமே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு ஆஃபர்ஸில் போயிட்டு இருக்கு. நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரிங்களா? ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாப்பு இலக்கணம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ யாப்பு இலக்கணம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் வந்து நம்ம வந்து பார்த்தலாம். ஓகே, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ ஒரு கவிதை. ஓகே, கவிதை பொறுத்த அளவுக்கு அந்த காலத்துல ஓகே மரபு கவிதைகள் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. அதே மாதிரி புது கவிதைகள் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. இதுல மரபு கவிதைகள் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இலக்கண அடிப்படையில் எழுதப்படுகின்ற கவிதைகள் தான் பார்த்தா மரபு கவிதைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இலக்கண அடிப்படையில் எழுதப்படுகின்ற கவிதைகள் பார்த்தா மரபு கவிதைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி புது கவிதைகள் அப்படின்றது பார்த்தா ஓகே இலக்கணத்துக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஆனா தான் கூற வந்த கருத்துக்கு பார்த்தா இம்பார்ட்டன்ஸ் அதிகமா இருக்கும். சரிங்களா? அப்போ இலக்கண கட்டுப்பாடுகளின்றி கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுக்கப்படும் கவிதைகள் தான் பார்த்தா புது கவிதைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த புது கவிதைகள் ஓகே மரபு கவிதைகள் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஸோ மரபு அப்படின்னு பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு அதிலே தெளிவா தெரியுது. மரபுனால என்னப்பா, ஏதாவது ஒரு இலக்கண முறை இருக்கு. ஓகே, அப்போ பார்த்தோன்னா ஓகே இலக்கணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, கருத்துக்கு வந்து பார்த்தோன்னா செகண்டரியா தான் கொடுப்பாங்க. இதே புது கவிதை பொறுத்தளவுக்கு கருத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதோட இலக்கணத்துக்கு பார்த்தா குறைவான இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுப்பாங்க. அப்போ இந்த மரபு கவிதைகள் எழுதுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற இலக்கணம் தான் பார்த்தீங்கன்னா இந்த யாப்பு இலக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த யாப்பு அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா யாக்கப்படுவது அப்படின்னா கட்டுதல் அல்லது கட்டப்படுவது.
ஓகே, அப்போ அங்கங்க ஓகே பிரிச்சு பிரிச்சு கணக்கு அப்படின்னா அது எல்லாமே கற்ற ஒரு இலக்கணம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்னா இந்த யாப்பு இலக்கணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, கட்டப்படுகின்ற ஒரு இலக்கணம் தான் பார்த்தீங்கன்னா யாப்பு இலக்கணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கணம். சரிங்களா? அதே மாதிரி யாப்பு இலக்கணம் பொறுத்த அளவுக்கு யாப்போட உறுப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, யாப்பு இலக்கணம் பொறுத்த அளவுக்கு அதோட உறுப்புகள் பண்ணா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அப்போ 1 2 3 4 5 6. அப்போ 6 வகையான உறுப்புகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட யாப்பு இலக்கணத்துல இருக்கு. இந்த 6 வகையான உறுப்புகளை நம்ம தெளிவாக படிச்சு முடிச்சுட்டோம்னாலே யாப்பு இலக்கணம் அப்படின்றது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடும். சரிங்களா? அதுல முதல் வகை என்ன அப்படின்னு சொல்லிட்டோம்னா எழுத்து. ஓகே, எழுத்து அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகே, எழுத்து இலக்கணம் பொறுத்த அளவுக்கு நம்ம பார்த்துருப்போம். ஒரு எழுத்துனா பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒலி வடிவமும் இருக்கணும், வரி வடிவமும் இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். இந்த யாப்பு இலக்கணத்தின் அடிப்படையில எழுத்துக்கள் வந்து 3 வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா குறில், நெடில், மற்றொன்று பார்த்தீங்கன்னா ஒற்றெழுத்து அப்படின்னு ஒன்று பிரிக்கிறாங்க. அப்ப குறில் பொறுத்தளவுக்கு உயிர் குறிலா இருக்கலாம், உயிர்மை குறிலா இருக்கலாம். அப்ப உயிர் குறிலா நம்ம என்ன சொல்றோம்? இப்ப வந்து ஆ அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் குறில். இப்ப பார்த்தீங்கன்னா கா என்பது பார்த்தீங்கன்னா ஒரு உயிர்மை குறில் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க, உயிர் நெடில் ஈ அப்படின்னு ஒரு எழுத்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உயிர் நெடில் சொல்றோம். உயிர்மை நெடில் அப்படின்னு பார்த்தா கூ அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அப்ப இது எல்லாமே பார்த்தா என்னது? ஓகே, உயிர் குறில், உயிர்மை குறில், உயிர் நெடில், உயிர்மை நெடில். அடுத்து பாருங்க, மெய்யெழுத்து. மெய்யெழுத்து பொறுத்த அளவுக்கு இக்கு, இன்னு, இது எல்லாமே பார்த்தா ஒரு மெய். இங்க ஆயுத எழுத்து பொறுத்த அளவுக்கு நம்ம என்ன பண்றோம்? இந்த அக்குன்னு போடுறோம். அக்குனா என்னது? அகேனம். இதான் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இதுதான் பார்த்தீங்கன்னா எழுத்து. அடுத்த இரண்டாவது பார்த்தீங்கன்னா அசை. எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது தான் பார்த்தீங்கன்னா அசை அப்படின்னு சொல்லிருக்காங்க. அசை பொறுத்தளவுக்கு 2 வகையா நம்ம பிரிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா நேரசை, மற்றொன்று நிறையசை அப்படின்னு பிரிக்கிறோம். அப்ப நேரசை அப்படின்றது பார்த்தா உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நிறையசைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இருக்கு. ஓகே, அப்ப நேரசை பொறுத்தளவுக்கு 4 கண்டிஷன் இருக்குப்பா. என்னன்னா தனி குறில் வரலாம், தனி குறிலோட ஒற்று எழுத்து சேர்ந்து வரலாம். அதே மாதிரி தனி நெடில் எழுத்து வரலாம், தனி நெடிலோட சேர்ந்து ஒரு ஒற்று எழுத்து வரலாம். சரிங்களா? அப்ப தனி குறில்லாம் பார்த்தீங்கன்னா பா என்பது ஒரு குறில் எழுத்து. இப்ப பல் என்பது பார்த்தீங்கன்னா பா என்பது ஒரு குறில், குறிலோட ஒரு ஒற்று எழுத்து சேருது. அதே மாதிரி தனி நெடில், தனி நெடிலோட ஒரு ஒற்று சேர்ந்துச்சுன்னா இதுதான் நேரசை அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுவே நிறையசை பொறுத்தளவுக்கு 2 குறில், 2 குறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. அப்ப இரு குறில்லாம் பாருங்க, அணி. அப்ப ஆ என்பதும் குறில் எழுத்து, நீ என்பதும் குறில் எழுத்து. இதோட ஒரு ஒற்று எழுத்து சேர்ந்துச்சுன்னா இரு குறில் ஒற்று, அதான் நிறையசை. அதே மாதிரி குறில் எழுத்து நெடில் எழுத்து விழா. ஓகே, we என்பது பார்த்தீங்கன்னா குறில், ழா என்பது பார்த்தீங்கன்னா நெடில். அதே மாதிரி குறில் நெடில் ஒற்று பொறுத்தளவுக்கு விழார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நேரசைனா இந்த 4 கண்டிஷன், நிறையசைனா இந்த 4 கண்டிஷன் தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சீர். சீர் பொறுத்தளவுக்கு ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையா பிரிக்கிறோம். இல்ல நம்ம பள்ளி புத்தகத்திலே பார்த்தீங்கன்னா மூவசை சீர் வரையும் தான் கொடுத்துருப்பாங்க.
சரிங்களா? அப்போ எழுத்துக்கள் எல்லாமே சேர்ந்தது அசை, அசைகள் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா சீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசையோ சேர்வது தான் பார்த்தீங்கன்னா சீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப சீர் பொறுத்தளவுக்கு இயற் சீர், ஆசிரிய உரிச்சீர் என்று வேறு பெயர்களும் இருக்கு. எதுக்கு? இந்த ஈரசை சீர்களுக்கு. அதே மாதிரி பாருங்கப்பா, சீர் பொறுத்தளவுக்கு நேர்பு மற்றும் நிறைவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கண்டிஷன் இருக்கு. அப்போ நேரசை நிறையசை, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் தெரியுங்களா அசைல. அப்ப நேரசையோட ஒரு உகரம் சேர்ந்துச்சுன்னா ஓகே அது நேர்புன்னு சொல்றோம். நிறையசையோட ஒரு உகரம் சேர்ந்துச்சுன்னா அது வந்து நிறைவு அப்படின்னு நம்ம சொல்றோம். இது நான் பின்னாடி வரக்கூடிய எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து காட்டுறேன். சரிங்களா? ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா இங்க ஓரசை சீர். அப்போ ஓரசை சீர் பொறுத்தளவுக்கு நேர், நிறை, நேர்பு, நிறைவு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப நேர்னா என்னப்பா? நாள் அப்படின்னு சொல்றோம். அப்ப நாள்ல என்ன இருக்கு? இருகுறில் ஒற்று. அப்ப நேரசை அப்படின்னு நம்ம பார்த்தோம் தெரியுங்களா? அப்ப நேரசை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு குரில் ஒரு குறில் ஒற்று, ஒரு நெடில் ஒரு நெடில் ஒற்று பார்த்தோம். அதே தான் இங்க. அப்ப நா என்பது ஒரு நெடில், இங்க ஒற்று. அப்போ நம்மளுக்கு வந்து நேருக்கான வாய்ப்பாடு நாள். அடுத்து நிறைக்கான வாய்ப்பாடு மலர். அதே மாதிரி நேருக்கான காசு, ஐ மீன் நேர்புக்கான ஓகே ஒரு வாய்ப்பாடு பார்த்தா காசு, நிறைவுக்கான வாய்ப்பாடு பார்த்தா பிறப்பு. ஓகே, இது எல்லாமே பார்த்தா ஃபார்முலா. வேற ஒரு வேர்டு போட்டாலும் வரும், பட் ஆனால் ஃபண்டமெண்டலாக பார்த்தா இதான் ஃபார்முலா. ஓகே, நேருக்கான ஃபார்முலா 4, நிறைக்கான ஃபார்முலா மலர், நேர்புக்கான ஃபார்முலா காசு, நிறைவுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்ல ஓரசை சீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எஸ். அடுத்த பாருங்க ஈரசை சீர். ஓகே, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துலாம். இப்ப செவிநீர் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் எண். இங்க எண்ணுன்னு இருக்கு. அப்ப ஏ என்பது குறில் ஒற்று. அப்போ நம்மளுக்கு இது என்னப்பா? கண்டிப்பா ஒரு நேர். ஓகே, நேருக்கான ஃபார்முலா என்னது? 4. புரியுதுங்களா? ஸோ இதான் வந்து உங்களுக்கு வந்து கேள்வியா கேட்கலாம் அந்த மாதிரி. இங்க பாருங்க, நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளர்த்தரு நாடு. அப்ப நாடு அப்படின்னு இருக்கு. நா என்பது நெடில், டூ என்பது குறில். அப்போ ஒரு நெடில் ஒரு குறில் இருக்கிறதால இதை நம்ம என்ன சொல்றோம்னா நேர்புன்னு சொல்றோம். நேர்புக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா காசு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உலகு. ஓகே, நிறைவுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பிறப்பு. ஓகே, அப்போ ஒவ்வொரு திருக்குறள்ல இருக்கக்கூடிய அந்த கடைசி அந்த சீர்கள் இருக்கு தெரியுங்களா, அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இரண்டாவது பாருங்க ஈரசை சீர். அப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் நேர், நிறை, நேர்பு, நிறைவுன்னு பார்த்தோம். இங்க பாருங்க ஈரசை அப்படின்னு சொல்றப்ப நேர், நேர், நிறை, நேர், நிறை, நிறை, நேர், நிறை அப்படின்னு சொல்லிட்டு ஈரசை சீர்கள்லாம் இருக்கு. அப்ப நேர் நேர்க்கான வாய்ப்பாடு என்னது? தேமா. நிறை நேர்க்கான வாய்ப்பாடு என்னது? புளிமா. நிறை நிறைக்கான வாய்ப்பாடு கருவிலம். நேர் நிறைக்கான வாய்ப்பாடு கூவிலம். இங்க இது ரெண்டுமே மாலை முடியறதால இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன சொல்றோம்னா மாச்சீர் அப்படின்னு சொல்றோம். இது ரெண்டுமே விலத்துல முடியறதால பாத்தீங்கன்னா இதை நம்ம என்ன சொல்றோம்னா விளச்சீர் அப்படின்னு சொல்றோம். அப்ப மாச்சீர் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம், விளச்சீர் அப்படின்றது எது சொல்றோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா?
எஸ், அடுத்த பாருங்க மூவசை சீர். இப்ப ஈரசை சீர் பொறுத்தளவுக்கு நேர் நேர், நேர் நிறை, நிறை நிறை, நிறை நேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இங்க மூவசை சீர் பொறுத்தளவுக்கு சேம் அதே ஃபார்முலா தான். ஆனா எல்லாத்துலயுமே கடைசி நேர் ஓகே அப்படின்றது சேருது. அப்ப எல்லாத்துலயுமே கடைசி அசை நேரா இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்றோம் பார்த்தா காய்ச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய். புரியுதுங்களா? ஈரசையில நம்ம என்ன பார்த்தோம்? தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம் பார்த்தோம். இங்க காய் அப்படின்றது எக்ஸ்ட்ரா வந்து சேருது. அடுத்து பாருங்க, ஓகே, இங்க நிறை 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 நாலுமே நிறையில இருக்கிறதால பார்த்தீங்கன்னா இது வந்து கனிச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி மற்றும் கூவிலங்கனி அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையா பிரிக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா மூவசை சீர். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்க பாருங்க, நம்மளுக்கு ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அந்த திருக்குறளை எப்படி பிரிக்கணும் அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. சரிங்களா? ஒவ்வொன்றுத்துலையுமே எது புளிமாங்காய், எது கூவிலம், எது தேமாங்காய், தேமா, புளிமாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேட்கலாம். அதுக்கு நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? ஓரசை, ஈரசை, மூவசை சீர்கள் வந்து தெளிவா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு ஈஸியா உங்களால ஓகே ஆன்சர் பண்ண முடியும் என்பது ஓகே உண்மையான ஒரு விஷயம். சரிங்களா? இதுவரையும் கிளியராப்பா? இதுவரையும் கிளியரா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தலை. தலை பொறுத்த அளவுக்கு சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவது தான் என்ன சொல்றாங்க அப்படி பண்ண தலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தலை எத்தனை வகைப்படும்னா 7 வகையா பிரிக்கிறாங்க. ஓகே, என்னென்ன? நேரொன்றாசிரிய தலை, நிறையொன்றாசிரிய தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை. இங்க பாருங்க, மாமுன் நேர் வருவது. அப்ப தேமா, விலம், ஓகே விளச்சீர் அப்படின்னு நம்ம சொல்றோம் தெரியுங்களா? அது முன்னாடி ஒரு நேரசை, நிறையசைலாம் வந்தா என்னென்ன வருதுன்றது இங்க கொடுத்துருக்காங்க. ஆனா இது உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக கேட்க ஓகே வாய்ப்பு கிடையாது. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் தெரியுங்களா, அசை பார்த்தோம், அடுத்து சீர் பார்த்தோம்ல. சீர் வந்து கண்டிப்பா கேள்விகள் கேட்கறது வாய்ப்பு இருக்கு. தலை எத்தனை வகைப்படும், என்னென்ன வகைகள், ஓகே இந்த கண்டிஷன் மட்டும் என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க, போதுமானது. சரியா? ஸோ அடுத்த பார்த்தா அடி. அடி பொறுத்த அளவுக்கு ஓகே 2 சீர்களை கொண்டது குறளடி. நம்ம திருக்குறள் அப்படின்றது 2 சீர்கள் தான். அப்ப திருக்குறளை நம்ம என்ன சொல்றோம், குறளடி அப்படின்னு நம்ம சொல்றோம். 3 சீர்களை கொண்டது சிந்தடி. 4 சீர்கள் இருந்துச்சுன்னா அளவடி. 5 சீர்கள் இருந்துச்சுன்னா நெடிலடி. 6 இருந்துச்சுன்னா கழி நெடிலடி அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 6 வகையான சீர்கள் அப்படின்றத நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். இங்க பாருங்க, ஸோ 2 சீர் இருக்கு. முக்தி வேண்டுமேல் பக்தி வேண்டுமால். ஓகே, இது வந்து குறளடி. அடுத்தது அடிதோறும் 3 சீர்கள். ஓகே, பழுதில்லாத பயிர் தொழில் பழுதில்லாது பயிற்றவே. அப்ப இதை நம்ம சிந்தடி அப்படின்னு சொல்றோம். அடுத்த 4, தமிழ்மொழி தாயினும் தகவிற் போற்றுவன் ஆய்மொழி யாழர்த்தம் அன்புக்கு ஏற்றவன். அப்ப 1 2 3 4, 4 சீர்கள் இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்றோம் பார்த்தோம்னா ஓகே அளவடி அல்லது நேரடி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி 5 சீர்கள், ஆடும் கடைமணி நாவசையாமல் அகிலமெங்கும். ஓகே, அடுத்தது கழி நடிலடி பாருங்க, 6 சீர்கள் இருக்கும். வாழ்வினில் செம்மையை வேண்டும், வாய்மை பேசல் வேண்டும். அதாவது 6மே நம்மளால நீட்டா எழுத முடியாது. அப்போ இந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி கொஞ்சம் கேப் இங்க விட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், இது ஒரே லைன் அர்த்தம்.
ஓகே, அதே மாதிரி ஓகே, பாழ்ச்செயல் விலக்கல் வேண்டும், பண்பினை காத்தல் வேண்டும் அப்படின்றது ஒரே லைன். அப்போ 6 அடிகள் இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா கழி நெடிலடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அடி. சரிங்களா? எஸ், கடைசி கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தொடை அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொடை பொதுவாக பார்த்தீங்கன்னா 8 வகையா நம்ம வந்து பிரிக்கிறாங்க. அதுல முதல் வகை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது பார்த்தீங்கன்னா எதுகை. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறுதி எழுத்து, இறுதி ஓசை அல்லது இறுதி தொடர் ஒன்றி வருவது பார்த்தீங்கன்னா இயைபு. அதே மாதிரி அந்தாதி அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்தாதின்னா என்னப்பா, ஒரு பாடலோட இறுதி சீர் வந்து அடுத்த வரி இருக்கு தெரியுங்களா, அதோட தொடக்கமா இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அந்தாதி அப்படின்னு சொல்லுவோம். அந்தாதி தானே பொதுவாக ஆதி முதல் அந்தம் வரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எஸ், ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தொடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. சரிங்களா? ஓகே, தொடை பொறுத்த அளவுக்கு இங்க பாருங்க, சீர்தோறும் முதலெழுத்து ஒன்றி வருவது பார்த்தீங்கன்னா சீர்மோனை. சீர்மோனை 7 வரை இங்க பிரிக்கிறாங்க. என்னது? இணை மோனை, பொழிப்பு மோனை, உருவு மோனை, கூழை மோனை, கீழ்கதுவாய், மேற்கதுவாய் மற்றும் முற்று. இந்த ஒரு கான்செப்ட் நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா ஓகே, இதே தான் அப்படியே 100% எதுக்கு வரப்போகுது அப்படின்னா எதுகைக்கு வரப்போகுது, அதே மாதிரி இயைபுக்கு வரப்போகுது, அவ்வளவுதான். ஓகே, இதுவே பார்த்தா சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வரதால மோனை. ஓகே, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா எதுகை, கடைசி எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது வந்து இயைபு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா 1 2 1 3 1 4 1 2 3 1 2 4 1 3 4 1 2 3 4 இந்த நம்பர் மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இது நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு அதுல ஒரு வரியை கொடுத்துட்டு இதுல என்ன மோனை இடம்பெற்றுள்ளது, என்ன எதுகை இடம்பெற்றுள்ளது அப்படின்லாம் பார்த்தா என்ன இயைபு இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அப்ப இந்த ஏழுத்துல இருந்து எதுல வேணா உங்களுக்கு வந்து கேள்விகள் அப்படின்னு வந்து கேட்கலாம்ப்பா. ஓகே, இங்க பாருங்க, இணை மோனை பொறுத்தளவுக்கு 1 2 ஈக்குவலா இருக்கணும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன், இடிப்பாறை இல்லாத, அப்ப இது முதல் சீர், இரண்டாம் சீர். அப்ப முதல் சீர்ல முதல் எழுத்தும் இரண்டாவது சீர்ல முதல் எழுத்தும் ஒன்றி வருவது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளுக்கு வந்து வேற வேற இருக்கு. அப்ப இது நம்ம என்ன சொல்றோம் பார்த்தா இணை மோனை அப்படின்னு சொல்றோம். அடுத்த பொழிப்பு மோனை பாருங்க, 1 3 அரிக்குரல், இங்க அரற்றும். அப்போ இது வந்து ஒன்னாவது சீர், இது மூணாவது சீர். அப்போ இதோட முதல் எழுத்து ஒன்றி வர்றதால இதை நான் என்ன சொல்றேன்னா பொழிப்பு மோனை அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்த மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒருவு மோனை 1 4 அம்பொன் கொழிஞ்சி நெடுந்தேர் அகற்றி. அப்ப அம்பொன் அகற்றி, அப்ப 1 4 முதல் எழுத்து ஒன்றி வர்றதால ஓகே ஒருவு மோனை. மோனைனாலே முதல் எழுத்து ஒன்றி வர வேண்டும், அது மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கூழை மோனை. ஓகே, 1 2 3 அகன்ற, அல்குல், அன்னுன் மூணுமே பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது முதல் எழுத்து ஒன்றி வர்றது. அப்போ 1 2 3 இது மூணுமே பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது முதல் எழுத்து ஒன்றி வர்றதால இதை நம்ம என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா எஸ் கூழை மோனை அப்படின்னு சொல்றோம். கீழ்கதுவாய் மோனை 1 2 4 1 2 4. இங்கே சேரன்றது வரல. அப்போ 1 2 4. அப்போ இதை நம்ம என்ன சொல்றோம்? கீழ்கதுவாய் மோனை அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி மேற்கதுவாய் மோனை பொறுத்தளவுக்கு 134, 1 3 4. ஓகே, அரும்பிய கொங்கை அவ்வளை அமைத்தோல். அப்ப அரும்பிய அவ்வளை அமைத்தோல் என்பது 1 3 4 நம்மளுக்கு வந்து வேற வேற இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, முற்று மோனை 1 2 3 4. எல்லாமே கற்க கசடர கற்பவை கற்றபின். புரியுதுங்களா? எல்லாமே நம்மளுக்கு வந்து என்ன இருக்கு? ஓகே, முதல் எழுத்து ஒன்றிய வர்றதால இது முற்றுமோனை அப்படின்னு சொல்றோம். இதே தான் பார்த்தீங்கன்னா அப்படியே எதுகையில வரப்போகுது. இதே தான் பார்த்தீங்கன்னா அப்படியே இயைபுல வரப்போகுது. சரிங்களா? ஸோ பாருங்க, இயைபுல ஒன்னே ஒன்று பாருங்க. கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படித்தர மூடும். கூடும் மூடும் ஒரே மாதிரியான ஓசை இருக்கு. கடைசி எழுத்து நம்மளுக்கு வந்து ஒன்றி வந்திருக்கிறதால இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்? இயைபு அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ இதுதான்ப்பா கான்செப்ட். சரிங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா யாப்பு இலக்கணம் அப்படின்ற ஒரு இலக்கணம். ஸோ கண்டிப்பாக இந்த வகுப்பு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டே 4 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதேமாதிரி நம்மளோட Adda247 Deepavali முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எந்த பேட்ச் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா டபுள் வேலிடிட்டி அப்படின்றது நம்ம வந்து ஓகே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ குறிப்பாக பார்த்தா சிறகுகள் அப்படின்ற பேட்ச் பார்த்தா நம்மளோட GS foundation, அதாவது பார்த்தீங்கன்னா TNPSCக்கான ஒரு ஃபவுண்டேஷன் பேட்ச். இந்த பேட்சுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து அல்டிமேட்டான ஒரு ஆஃபரில் போயிட்டு இருக்கு. என்னோட கோட் பார்த்தீங்கன்னா Y836. இந்த கோட் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு 2974 ரூபாய்க்கு இந்த பேட்ச் அப்படின்றது கிடைக்குது வித் ஓகே டபுள் வேலிடிட்டி. 2 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்ச் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ மறக்காம நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்னா மறக்காம ஜாயின் பண்ணுங்க. என்னோட கோட் Y836 அப்படின்ட்டு ஒரு கோட் யூஸ் பண்ணி. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? Thank you all, thank you so much.